பொதுமக்களின் கருத்தாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்றும் எக்காரணம் கொண்டும் கட்சியின் கருத்தாக குரல் கொடுக்க மாட்டேன் என்றும் சிதம்பரம் தொகுதி பாஜக வேட்பாளர் Karthiyayini உறுதியளித்துள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் Karthiyayini போட்டியிடும் நிலையில் அவரை அறிமுகப்படுத்தும் கூட்டம் அரியலூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய Karthiyayini, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனின் திருவுருவ சிலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பொதுமக்களின் கருத்தாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்றும் எக்காரணம் கொண்டும் கட்சியின் கருத்தாக குரல் கொடுக்க மாட்டேன் என்றும் அவர் உறுதியளித்தார்.
எல்லா நேரத்திலும் மக்களை சந்திப்பேன், மக்களின் தேவையினை பூர்த்தி செய்வேன். இந்த நேரத்தில் இன்னொரு வாக்குறுதி கொடுக்கின்றேன், கட்சிக்காக நான் பிறக்க மாட்டேன், கட்சிக்காக இருக்க மாட்டேன். இந்த பாராளுமன்றத்தில் தேவையான திட்டங்கள் மக்களுக்கு தேவையா இல்லையா என்று உங்களிடத்தில் கருத்து கேட்டு உங்கள் குரலாக மட்டும்தான் நான் பாராளுமன்றத்தில் இருப்பேன், தவிர கட்சிக்காக என்றும் என் குரல் உழைக்காது என்பதை இந்த நேரத்தில் கூறுகின்றேன்.